கவர்மெண்ட் அங்கன்வாடிகளில் இலவசமாக மாதா மாதம் பால்வாடி போகிற குழந்தைங்களுக்கு சத்து மாவு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த சத்து மாவை வந்து ரெண்டு வயசு வரைக்கும் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் தாராளமாக. இதை வந்து நம்ம வந்து கூழாவோ களியாவோ கொடுத்தா பசங்க சாப்பிடவே மாட்டாங்க.
ஸோ
அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு ஒரு டேஸ்டான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ரெசிபி செஞ்சிடலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நேந்திரம் பழம். இந்த நேந்திரம் பழம் சாப்பிட்டா ரொம்பவே ஹெல்த் அதிகம். ஏற்கனவே நம்ம சத்து மாவு வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ இந்த நேந்திரம் பழமும் சத்து மாவும் போட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான சூப்பரான ரெசிபி தான் நான் எனக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கலாம். பவுல் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேந்திரம் பழத்தை கொஞ்சம் நல்லா கனிஞ்ச மாதிரி எடுத்துக்கோங்க. கேரளாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நேந்திரம் பழத்தில் வந்து பஜ்ஜி செய்வாங்க, அதுக்கப்புறம் அப்பம் செய்வாங்க, நிறைய வெரைட்டி செய்வாங்க. நம்ம வந்து இன்னைக்கு வந்து கவர்மெண்ட்ல கொடுத்த இலவசமான சத்து மாவு வச்சு குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து இதை வந்து நல்லா மேட்சர் வச்சு மேட்ச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ சத்து மாவு எடுத்திருக்கோம். கரெக்டாக வந்து ஒரு கப்பு சத்து மாவு மட்டும் தான் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் சுத்தமான நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். ஏன்னா ஆல்ரெடி சத்து மாவுலேயும் நமக்கு சுகர் இருக்கும், அதோடு இல்லாமல் நம்ம பனானாலையும் இருக்கும். இப்போ வந்து ஏலக்காய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல ஒரு அப்பம் செய்யக்கூடிய பக்குவத்துக்கு நான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்ல
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப தண்ணி அதிகமாகவும் போயிடக்கூடாது, அதே டைம் கம்மியாகவும் போயிடக்கூடாது. இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ண முடியாதவங்க கையில் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையிலையும் நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா நல்லா வந்து உங்களுக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். நம்ம வந்து ஆப்ப சோடா வந்து கரெக்டாக ஒரே ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் ஆப்ப சோடா இல்லைன்றவங்க கூட ஸ்வீட் எடுத்து கொடுக்கும் ஒரே ஒரு பிஞ்சு வந்து லைட்டாக வந்து சால்ட்டு சேர்த்தாவே போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நான் மிக்ஸ் பண்ணும் போது எனக்கு கொஞ்சம் கையில் மிக்ஸ் பண்ணி பார்த்தேன். அது வந்து ரொம்பவே நல்லா வந்து சாஃப்டாக மாவு வந்து பஃபியாக வந்தது. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிருங்க. நல்லா ஊறி வந்து பொது பொதுன்னு மாவு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்வீட் செய்ய ஆரம்பி. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பால்வாடி போகிற குழந்தைங்களுக்கு சத்து மாவு உருண்டை கொடுப்பாங்க. அந்த உருண்டை கூட குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. எப்பயுமே வந்து அதை வந்து டேஸ்டாக இல்லைன்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பணியாரக்கல் வச்சுக்கலாம். இந்த குழி பணியாரக்கல்ல பார்த்தீங்கன்னா குட்டி குட்டிகளாக நம்ம செய்யும் போது இந்த இதில் வந்து லைட்டாக நெய் வந்து டேஸ்ட்டுக்காக நம்ம வந்து பசங்களுக்கு சேர்த்துக்கிறோம். இந்த நெய் சேர்த்துட்டு இதில் வந்து மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு கரண்டி குட்டி குட்டி கரண்டியாக எடுத்து நம்ம வந்து குழிப்பணியாரம் சுடுவது போல் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் பசங்க வந்து நீங்கள் வந்து உருண்டைகளாவோ களியாவோ செய்யும் போது அது வந்து சாப்பிடவே மாட்டாங்க. சத்து மாவுனாவே ஓடி ஓடி போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்களேன். அதோட நம்ம வந்து சேர்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான வாழைப்பழம், அதுவும் நேந்திரம் பழம் சேர்த்துருக்கோம். இது வேற லெவலாக இருக்குங்க. இந்த நேந்திரம் பழத்தோட இனிப்பு கலந்த மாதிரி ஒரு செம்ம சூப்பரான ஒரு ரெசிபி தான் இந்த ரெசிபி. இதை வந்து சத்து மாவுல தான் செஞ்சிருக்கிறீங்கன்னு பசங்க கண்டே பிடிக்க முடியாது. பாருங்க, நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனிஷாக வந்து கொஞ்சம் கூட கல்லில் ஒட்டாமல் சூப்பராக வருங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸு கூட இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். மார்னிங் வந்து பால்வாடிக்கோ ஸ்கூலுக்கோ போகிற உங்கள் பசங்களுக்கு இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா அப்புறம் வந்து இனிமேல் சத்து மாவு ஒரு பேக்கெட் கூட வேஸ்ட்டாகவே போகாதுங்க. அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த டிஃப்ரெண்ட்டான சத்து மாவு ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான இன்ட்ரெஸ்டான வீடியோக்கள் வேணா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அப்புறம்.
என்னங்க, இனிமேல் வேணா வேணா சத்து மாவுன்னு சொல்றவங்க வேணும் வேணும்னு விரும்பி விரும்பி கவர்மெண்ட்ல இலவசமாக கொடுக்கக்கூடிய அந்த சத்து மாவு பாக்கெட்டை வாங்கி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம சத்து மாவே பிடிக்கல, அதுல என்ன ரெசிபி செய்யறதுன்னு தெரியலன்றவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்க சேவ் பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு இப்பவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for watching.